ரிஷபராசினரை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வருகிறார். ஸோ இது ஒரு அற்புதமான காலம். வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஸோ அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் தொழில் செய்கின்ற ரிஷபராசிக்காரர்கள், ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போகிற ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி, வேலை விஷயத்தில் நிறைய விஷயங்களை கற்றுப்பீங்க. நிறைய டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பல முன்னேற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். சமுதாயத்தில் நல்ல மதிப்பு உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு வேலைகளுக்கு காத்திருப்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம். வெளிநாட்டில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். வெளியூர் செல்ல நினைப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை ரிஸ்க்குனாலும் பயப்படாமல் ஏற்றுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி செய்தாலும் அதன் பலனாக பெரிய லெவலில் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு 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 மூணு மாதம் செய்கிற வேலையை நம்ம கஷ்டப்பட்டு செய்வோம். பட் அதுக்கு ஒரு வருஷத்துக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு பேர் புகழ் கிடைக்கும். ஸோ இந்த டைம் நீங்கள் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வேலை செய்யுங்க. பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த டைமில் பணம் வரக்கூடிய காலம், மிகுந்த செல்வாக்கு ஏற்படும். நீண்ட நாள் கனவு, நல்ல கனவுகள்லாம் ஆசைகள்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக, தன்னை விட வயதில் மூத்த நண்பர்கள் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். நிறைய கைட்னஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை விஷயத்தில் உங்களுக்கு சீனியர்லாம் யாராவது சொன்னாங்கன்னா அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு பண்ணுங்கள். மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலம். நீண்ட காலமாக இருந்த நோய்கள், நாட்பட்ட நோய்கள்லாம் இந்த வரக்கூடிய காலங்களில் சரியாகும். மருந்து மாத்திரைகள் அளவுகள் குறையும். பூரணமாக குணமடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நெகட்டிவ் என்னன்னு பார்த்தோம்னா, ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியை மூன்றாம் பார்வையாக பார்ப்பாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பார். கன்னி ராசியை அவர் பார்ப்பார். ஸோ இதன் காரணமாக சுய ஜாதகத்தில் ஏழு பதினொன்றாம் பாவம் கெட்டு போனவர்களுக்கு மட்டும் இந்த டைமில் தேவையில்லாத ஒரு அஃபேரு, தேவையில்லாத பழக்கம் வந்து அதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் சந்திக்க வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத சுமைகள், தேவையில்லாத கமிட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு அதை சுமக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தேவையில்லாத கடமைகளை ஏற்றுக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை ஒப்புக்கொண்டு ரெஸ்பான்சிபிலிட்டியை மாட்டிக்காதீங்க. இந்த டைமில் ஒரு கெட்ட சவகாசம் ஏற்படும். இந்த டைமில் அதாவது ஒருத்தர் திடீர்னு ஒரு குறுகிய காலத்தில் மூணு மாதம் நாலு மாதம் பழக்கத்தில் அவங்கள நம்பி பிஸ்னஸில் பணம் போடுறது, அவங்கள நம்பி பண டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிங்கன்னா அவங்கள ஸ்கேம் பண்ணி ஏமாற்றிடுவாங்க. ஸ்கேம் பண்ணி ஏமாந்தவங்க எல்லாமே ராசியை சனி பார்த்தா அவங்க ஸ்கேம் பண்ணி ஏமாற்றத்தில் விக்டிம் ஆகுறாங்க, அதாவது ஏமாற்றப்படுறாங்க. ஸோ அதனால் இந்த டைமில் கவனமாக இருங்க. கெட்ட சவகாசம் ஏற்படும். பப்பு கிளப்புன்னெலாம் போய் பணத்தை நேரம் செலவு பண்ணக்கூடிய கெட்ட பழக்கம்லாம் வந்துடும், பார்த்துக்கோங்க. பதினொன்றாம் இடத்தில் பதினொன்றாம் பாவத்தில் சனி இருக்கிறதுனால இந்த J C I, Rotary, ARIMA, Lions Club இது போன்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ்லாம் கான்டாக்ட் ஏற்படும். நிறைய லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். உங்களுடைய கான்டாக்ட்ஸ் விரிவடையும். ஒரு பக்கம் பேட் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும்னு சொல்கிறேன், இன்னொரு பக்கம் சனியினுடைய பார்வை வந்து மூணாம் பார்வை தொழிலுக்கு நிறைய நிறைய குட் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடைக்கும். ஸோ அதில் அன்னப்பறவை மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் எது, கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எதுன்றதை நீங்கள் ரிஷபராசிக்காரங்க பகுப்பாய்வு பண்ணி பண்ணிக்கணும். ஸோ நடக்க வேண்டிய விஷயம்லாம் லேட் ஆகுங்க. எப்பயுமே ராசியை சனி பார்த்தாலே ஆறு மாசத்துல முடிய வேண்டிய வீடு ஒரு வருஷம் ஆகும். மூணு மாசத்துல முடிக்க வேண்டிய வேலையை ஆறு மாசத்துல முடிக்கணும். இப்படி உங்க டார்கெட்லாம் டிலே ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி மனதளவாக பக்குவப்பட்டுக்கோங்க. பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால வாழ்க்கையில் ஃபவுண்டேஷன், இந்த டைம்ல ஒரு ஃபவுண்டேஷன், சுய ஜாதகத்தில் ரெண்டு பத்து பதினொன்றாம் பாவம் நன்றாக இருப்பவர்கள் அடுத்த இரண்டரை ஆண்டுகாலத்துக்கு ஒரு தொழில் ஆரம்பிச்சா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறலாம், மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலாம். அது போன ஒரு அற்புதமான ஒரு காலம். ஸோ தொழில் பண்ணலாம்னு ஆசை இருக்கவங்களாம் ரிஷபராசிக்காரங்க அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அதுக்கான ஃபவுண்டேஷன் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.